இந்த மீன் இனம்தான் மனித தோற்றத்திற்கு காரணம். அது என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் முதன் முதலாக அடையாளம் காணப்பட்ட முதுகெலும்புள்ள நீர்வாழ் உயிரினம் மீன்கள் தான். அதாவது கிட்டத்தட்ட வந்து ஐநூறு மில்லியன் வருடங்களுக்கு முன்னே வந்து கண்டறியப்பட்ட ஒரு உயிரினமாம். மீன்களில் மட்டும்தான் இருபதனாயிரம் முதல் முப்பதனாயிரம் வகைகள் வந்து இருக்கிறது. அண்டார்டிகா கண்டம் தவிர மற்ற எல்லா கண்டங்கள்லேயும் மீன்கள் வந்து இருக்கிறது. இக்தியாலஜி என்பது வந்து மீன்களின் அமைப்பும் அவற்றின் வகைகள் மற்றது அவற்றின் வாழ்க்கை முறை வரலாற்றை பற்றி அறிந்து கொள்ளும் படிப்பும். அதாவது பார்த்தீங்கன்னா பத்து மில்லிமீட்டருக்கும் கீழே உள்ள மீன்கள் முதல் இருபது மீட்டர் நீளம் உள்ள மீன்கள் வரை உள்ளது. மீனில் வந்து சராசரியாக ஐந்து முதல் எழுபது சதவீதம் வந்து புரோட்டீனும், இரண்டு முதல் பதினஞ்சு கொழுப்பு, பத்து முதல் பன்னிரெண்டு சதவீதம் தாது உப்புக்கள், ஆறு முதல் பன்னிரெண்டு சதவீதம் தண்ணீர் இருக்கிறது. இதனை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் மற்றது வந்து ஏபிடி கேயும் வந்து இருக்கிறது. பிரிஸ்டல் மவுத் எனும் வகை மீன்கள் தான் உலகளவிலேயே அதிகம் காணப்படும் மீன். திமிங்கல சுறாதான் மீன்கள் இனத்திலேயே மிகப்பெரியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூன்று மெட்ரிக் டன் எடை உள்ளது. கிட்டத்தட்ட வந்து இரண்டு ஆப்பிரிக்க யானைகளுக்கு சமம் என்றே சொல்லலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் இனத்தில் வந்து மிக சிறியது வந்து பிக் my Kovai இந்த இனம்தான். இதன் நீளம் பார்த்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டர் தான். ஒரு கிலோவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இருபதனாயிரம் மீன்கள் வந்து தேருமாம். மீன்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மர்லின் எனும் வகை மீன்கள் அதிவேகத்தில் நீந்தும் ஆற்றல் மிக்கதாம். இதன் வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு எண்பது கிலோமீட்டர். மிக மெதுவாக நீந்தும் மீன்கள் வந்து கடற்குதிரை வகை மீன்களாக இருக்கிறது. அதாவது கெச் செஸ்ட் எனும் வகை மீன்கள் வந்து பறக்கும் ஆற்றல் உடையவை. இவை மூன்று மீட்டர் தூரம் வரை பறக்கும் ஆற்றல் உடையவைன்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மனித இனம் தோன்ற காரணமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலாகாந்த் எனும் வந்து மீன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிமாண கொள்கைக்கு ஆதாரமாக கடலில் இருந்து நிலத்திற்கு குடியேற முயன்ற மூதாதையர் இனமாகத்தான் இந்த மீன்கள் இருக்கலாம் என்பதை விஞ்ஞானிகள் முடிவு செய்திருக்கிறாங்களாம். இந்த மீன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய பெருங்கடல் பகுதி மடகாஸ்கர் அருகில வந்து பிடிபட்டதாம். அப்போது இதனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா அஞ்சடி இருந்ததாம். அப்போது உலகின் அதிக விலை போன ஒரு மீன் இதுதான்னு சொல்லப்படுகிறது. காரணம் வந்து பரிமாண கொள்கைக்கு ஆதாரமாக இந்த மீன்கள் வந்து நுரையீரல் போன்ற சுவாச பைகளையும் கொண்டு இருந்தது தான். உலகம் முழுவதும் பத்து கோடிக்கு மேலான மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு செல்றாங்க. கடைகளில் வந்து விற்கப்படும் மீன்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் அவர்கள் வந்து பிடிச்சது தான். ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சராசரியாக பன்னிரெண்டு கோடி டன் மீன்கள் வரை கடலில் இருந்து பிடிக்கப்படுகிறது. அதில் அதிகம் பிடிக்கப்படும் மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலாஸ்கா பகுதியில் வந்து வாழக்கூடிய டெமர்சால் மீன் வகை தான். மீனவர்கள் பிடிப்பதிலே ஆறு சதவீதம் இதுதானாம்.
பொழுதுபோக்கிற்காக வந்து மீன் பிடிக்க வந்து பிரிட்டனில் இருந்து கொண்டு வரப்பட்ட மீன் தான் அதாவது பிரஃபென் பிராட். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மிட்செல் என்பவரால் வந்து கப்பல் மூலம் கொண்டு வரப்பட்டதாம். அதை வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மற்றது வந்து டார்ஜிலிங், ஊட்டி போன்ற குளிர் பிரதேசங்களில் குளங்களில் வந்து வளர்க்க விடப்பட்டதாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசிபிக் கடல் பகுதியில் கிடைக்கும் வந்து டுனா வகை மீன்கள் அதிக புரதம் நிறைந்தது. அதனால் வந்து இது அதிக விலைக்கு வந்து விற்கப்படுகிறதாம். அதே போல் சால்மன் வகை மீன்களும் வந்து அதிக விலைக்கு வந்து விற்கப்படுகிறதுன்னே சொல்லலாம். உலகில் எத்தனையோ வகை மீன்கள் இருந்தாலும் வந்து சால்மனுக்கு வந்து தனி சிறப்பு இருக்கிறதாம். நன்னீரில் பிறந்து கடல் நீரில் வாழ்ந்து வந்து இனப்பெருக்கம் செய்ய மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து பிறந்த நன்னீர் நிலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வருபவை தான் இந்த சால்மன் மீன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வாழ்க்கை பயணத்தில் பல்லாயிரக்கணக்கான மைல்கள் நீந்துமா. இந்த சால்மன்கள் சலிக்காமல் பல்லாயிரக்கணக்கான தூரத்தை வந்து நீந்தி கடப்பதற்கு ஏற்ப அவற்றின் உடலில் வந்து எட்டு துடுப்புகள் வந்து இருக்கிறதா. இன்றைய ஹிஸ்டரி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.